ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் தொண்ணூறு. புனேவை சேர்ந்த கல்புவா. இது புனேவில் வாழ்ந்து வந்த ஒரு கல்புவாவின் கதை. இவர் ஒரு பிராமணனுடைய மகனின் கால்களில் கல்லை போட்டுவிட்டார். இதன் காரணமாக அவர் மீது வழக்கு போடப்பட்டது. ஆனால் இவருக்கு மனநிலை சரியில்லை என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டு மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அங்கு எப்போதும் நேரம் வந்துவிட்டது, அது இரத்தத்தை குடிக்கிறது, நேரத்தை பத்திரமாக வைத்திருங்கள், நேரம் வந்துவிட்டது என்று மீண்டும் மீண்டும் நாம ஜபம் போல கூறிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் ஸ்ரீ சதாசிவ கவண்டியும் வாமன் புவாவும் உலாவிக் கொண்டிருந்த போது அந்த மருத்துவமனையை அடைந்தனர். வாமன் புவா அவரிடம், நீங்கள் பார்ப்பதற்கு துறவி போல தெரிகிறீர்களே, பிறகு ஏன் பிசாசு போல நடந்து கொள்கிறீர்கள்? உங்களுடைய குரு யார் என்று கேட்டார். அதற்கு, உங்களிடம் ஒரு பிராமணர் அனுப்பி வைக்கப்பட்டார், ஆனால் நீங்கள் அவரை கேலி செய்தீர்கள். அவர்தான் என்னுடைய குரு. பொதுஜன தொந்தரவுகளை தவிர்க்கவே நான் இந்த முறையில் நடந்து கொள்கிறேன் என்று கூறினார். பின்னர் சதாசிவராவ் தலைமை மருத்துவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு அவரை பூனேவில் உள்ள சுக்கிரவார் பீடத்துக்கு அழைத்து வந்து சேவைகள் புரிந்து கொண்டிருந்தார். காலப்போக்கில் கல்புவா மிகவும் பிரசித்தி அடைந்தார். ஸ்ரீ வாமன் புவா இவரை தரிசனம் பெற செல்வதுண்டு. கல்புவாவின் மீது வழக்கு பதிவு செய்திருந்த பிராமணர் ஒருமுறை அக்கல்கோட்டுக்கு சென்று ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்தார். அவரிடம் ஸ்ரீ சுவாமிகள், ஏ, என் மீது வழக்கு போட்டதில் உனக்கு என்ன கிடைத்தது என்று கோபமாக கேட்டார். அதை கேட்டவுடன் ஸ்ரீ சுவாமிகள் கூறுவது யாரை பற்றி என்பதை புரிந்து கொண்டு அவரிடம் தன்னை மன்னிக்குமாறு பிரார்த்தனை செய்து கொண்டார். அனைத்து மகான்களும் ஒன்றுதானே. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் கி ஜெய்.